ஓம் நம சிவாய, சிவாய நமகா, சிவே சிவே சிவ சிவ. இந்த விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் முழுமைக்கும் நீங்கள் சொல்ல வேண்டிய சூரிய காயத்ரி மந்திரம் மிக மிக சக்தி வாய்ந்ததாக உங்களுக்கு அதனுடைய பலன்களை அனுபவிக்கும் போது தெரியும். என்ன சொல்ல வேண்டும்? ஓம் தத்புருஷாய வித்மகே கோடி பிரகாசாய தீமகி தன்னோ ஸ்ரீ ரவி சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். மீண்டும் ஓம் தத்புருஷாய வித்மகே கோடி பிரகாசாய தீமகி தன்னோ ஸ்ரீ ரவி சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். சொல்லுங்களேன். மேலும் வேல்வேல் குழந்தைவேல் வேல்வேல் குழந்தைவேல் வேல்வேல் குழந்தைவேல் அண்டத்தை காத்தரும் அக்கார கனியை போற்றி. இந்த உலகத்து சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா தினமும் காலம்பரை முதல் மதியம் ராத்திரி இரவு எப்ப பார்த்தாலும் சாந்த சக்தி இல்லாமல் போய்விட்டது. இந்த சாந்த சக்திகளுடைய மழையாக பொழிய நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மன்னார்குடி அருகிலே மதுக்கூரில் ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை மூன்று ஞாயிற்றுக்கிழமை வருவது. உதாரணமாக நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் செய்கின்ற வழிபாடு உற்றம் சுற்றம் இப்படி ஊர் பகைக்கு நிவர்த்தி தரும் அற்புதமான நல்ல காரியம். சித்தர்கள் மகான்கள் இவருடைய ஜீவாலய வழிபாடுகள் அடர்த்தியான சாம்பிர சாம்பிராணி புகை வழிபாடும் தூபமும் சாம்பிராணி புகை காப்பும் இந்த உலகத்தில் தினமும் ஒவ்வொரு மூலையிலும் கொடூரமான செயல்கள் தினமும் நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை நீங்கள் பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டு இருப்பீர்கள். ஒண்ணுமே செய்ய முடியவில்லையே, அதர்மமும் அக்கிரமமும் தலை விரித்து ஆடுகின்றதே என்று மனம் பதை பதைக்கின்றது இல்லையா? அதுக்கு ஆன்மீக முறையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த மனம் பதைப்பதைப்பை அப்படி அந்த மாதிரியான பதைப்போடைய வாடி வாழ்ந்து வருவோருக்கு சித்தர்களின் அதுவும் மகான்களின் ஜீவ சமாதி வழிபாடுகள் மிக மிக அற்புதமான நல்ல பலன்களை தரும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சித்தர்கள் மகான்களின் ஜீவாலய வழிபாடு சாந்தாகார பூமியாக தொடங்கி அங்கே அருளும் வந்து சேரும். இந்த விளக்கங்களை நமது அகஸ்திய விஜய புத்தகத்திலே கொடுத்து கொண்டிருக்கிறோம். தீயதை உடனடியாக நிவர்த்தி செய்வதற்காக நிவர்த்திப்பதற்காக வழிமுறைகளை சாந்த சக்திகளையும் நமக்கு பெற்றுத் தருவதாகும். அதிலும் குறிப்பாக ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமைகளிலே மன்னார்குடி, ராஜமன்னார்குடி என்று சொல்கிறோமே, இந்த மன்னார்குடி மதுக்கூரில் உள்ள ஸ்ரீ பெருமையா சித்தரின் ஜீவாலயம் வயல்வெளியில் இருக்கின்றது. ரோட்டிலே அவருடைய திருவுருவ பொம்மை இருக்கின்றது. உள்ளே கொஞ்ச தூரம் போனால் வயல்வெளியிலே அற்புதமான ஜீவ பெருமையா சித்தரின் ஜீவ சமாதி இருக்கின்றது. இங்கே நீங்கள் செய்யும் அங்க பிரதர்சனம் வழிபாடு கொட்டு கொட்டு என்று அளப்பரிய பயன்களை தரும். இதை அனுபவித்தவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். இப்படி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஆடி பன்னிரெண்டு, ஆடி பத்தொம்போது, ஆடி ஆடி இருபத்தி ஆறு, இந்த மூன்று தினங்களும் ஆடியும் ஞாயிற்றுக்கிழமையும் அமைகின்றது. இப்படி நல்ல சந்தர்ப்பங்களை எல்லாம் கிடைக்கும் பொழுது அதை நீங்கள் உரிய முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையிலே பெரும் பெரும் சோதனைகள் எந்த நிமிஷத்தில் என்ன பயம் வருமோ, எதை தாக்குமோ, எப்படி வருமோ, எப்படியெல்லாம் மறைந்து ஓடி ஒளிந்து வாழ வேண்டுமோ அப்படியெல்லாம் ஒரு பயங்கரமான நிலைகளை கேட்டோ அதிர்ந்தோ பயப்படாதீர்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய பயம் உங்களை விட்டு ஓடிவிடும். நீங்கள் செய்கின்ற தானம், தர்மம், பூஜை பலன்களை எல்லாம் உங்களுடைய சத்குருமாருக்கு அர்ப்பணம் பண்ணுங்கள். Nine four double eight seven six five six zero ஃபோரை தொடர்பு கொள்ளுங்கள். ஆடி ஞாயிற்றுக்கிழமை கூடும் நாளைக்கு மக நட்சத்திரத்திலும் அதுவும் மகமும் ஞாயிற்றுக்கிழமை ஒன்றாக கூடுகின்றது. எந்திர தர்ப்பண வழிபாடு இந்த பலமுறை நாம் சொல்லியிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் கிழமையும் எத்தனையோ பலவேறுபட்ட பிரச்சனைகளின் நிவர்த்திக்கு உதவும் அற்புதமான நல்ல வழிபாட்டு நாட்களே. இப்படி ஞாயிற்றுக்கிழமை நாட்களிலே நீங்கள் சூரிய சக்திகள் பிரபஞ்சம் எங்கும் அப்பரிமிதமாக பரிமளிக்கும் அற்புத நாளாக நமக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. ஸ்ரீ மச்சேந்திர சக்கர வழிபாடு குடும்பத்திற்கு பல வகை ஆசைகளை அப்படியே உங்களுக்கு பெற்றுத்தரும். இது மட்டுமல்லாமல் நீரோட்ட சக்திகளையும் வாஸ்து சக்திகளையும் அதை அபிவிருத்தி செய்து தரும். ஞாயிற்றுக்கிழமை கூடும் மக நட்சத்திரத்து நாளிலே முதலிலே பித்ரு தர்ப்பணம் முறையாக செய்து பிறகு ஸ்ரீ மச்சேந்திர சக்கர வழிபாடு செய்யும் பொழுது பலன்கள் கொட்டு கொட்டு என்று கொட்டும். நாளைக்கு எருமைகளுக்கு அகத்திக்கீரை கொடுங்கள். தர்மராஜன், யம தர்மராஜன், நரிக்குடி, திருப்பைஞ்சலி இப்படி பல இடங்களிலே நீங்கள் தர்மராஜரை போய் வழிபடுங்கள். கோமுகத்திலே இறைவனுடைய சன்னதியிலிருந்து அபிஷேகமாகி வெளிவருகின்ற கோமுக தீர்த்தத்தை பிடித்து அருந்தி முடியாதவர்களுக்கு கொடுத்து அவர்களை நல்ல ஆரோக்கியமான மனிதர்களாக ஆக்குங்கள். இப்படி இப்படிப்பட்ட நாட்களில் ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீ வாராகி அம்மன், பாதாள மூர்த்திகள், விருத்தாச்சலம், திருச்சி, மலைக்கோட்டை, வாத்சலை இங்கெல்லாம் அருள்பாலிக்கும் ஆலயங்களிலே நீங்கள் செய்கின்ற வழிபாடு மற்றும் அன்னதானம் ஆகியவற்றால் வீடு, நிலம் இவைகளில் ஏற்பட்ட கடன் சுமை நிவர்த்திக்கு நல்ல துணை புரிந்து உங்களுடைய கடனெல்லாம் அடைப்பட்டு சந்தோஷம் கிடைக்கும். புதிய வீடு வாசல்கள் எப்படியோ திடீரென்று வந்து சேரும். நல்ல சந்தர்ப்பங்கள் எல்லாம் கிடைக்கும் போது அதை நல்ல முறையில் உரிய முறையில் பயன்படுத்தி கொள்ள முய முயல நீங்கள் முயற்சி செய்யுங்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால் அதனுடைய பலன்களே கோடி கோடியாக பெறும். மகான்களை, சித்தர்களை நாடுவது தான் நமக்கு நல்ல பலனை தரும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையது அருளாளர் அருணாச்சலா.